ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் திரும்பவும் வந்துட்டேன். மணி என்ன 3. அப்போ நான் வந்துட்டேன். டன்டட்டக்கா, எட்டம் கிட்டக்கா. இப்ப என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ தான்ப்பா. எப்போ இது நிறைய பேர் கேட்டாங்க. எப்படி சிஸ்டர் நீங்க வந்து நகை வாங்குனீங்க? என்ன சும்மா ஃப்ராட் விட்டுட்டு அலையறீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நிறைய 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 எக்கச்சக்கமான பேர் கேட்டீங்க. இதுல நம்ம ஃப்ராட் விடுறதுக்கு என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமா உட்காந்து யோசிச்சேன். ஆனா என் மனமண்டையில ஒண்ணுமே வரல. ஏன்னா நான் அந்த ஃப்ராட் விட்டாதானப்பா யோசிக்கணும். இது வந்து நான் ஒரிஜினலா உண்மையை மட்டும்தான் சொல்றேன். உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வாங்கினேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகை வாங்கலாம் நகை வாங்கலாம்னு சொல்றே தவிர எங்க வாங்கலாம், எப்படி வரலாம், என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மண்ணாங்கட்டி நீ சொல்ல மாட்டேங்கிற, சும்மா சீனை போட்டு சுத்தாதம்மா அப்படின்ட்டு நிறைய பேர் திட்ட வேற செஞ்சுட்டீங்க. நான் இந்த இத்தனை பேர் திட்டும் போது கூட தூத்துக்குடியில இருந்து ஒரு அக்கா எனக்காக போட்டுட்டு இருக்காங்க. எதுக்குமா அந்த அக்காவை திட்டுறீங்க, திட்டாதீங்க, அவங்க வந்து உண்மையை மட்டும் தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு முகம் தெரியாத அந்த ஜீவன் எனக்காக குரல் கொடுத்துச்சு. அந்த ஜீவனுக்காக ஒரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நகை வாங்கன்னு ஆசை இருந்தா மட்டும் போதாது. சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு ஆசை. இது நம்ம தலைவரோட எதிரி சொன்ன மாதிரி நம்ம சொல்லுவோமா, நம்ம ரஜினிகாந்தோட எதிரி, சாரே எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை சாரே அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணணும். வைராக்கியம் தான் முக்கியம். வைராக்கியத்துக்கு யாரும் என்ன ஐயோ, வாயில நுழைதான் பாரு, இதுக்கு தான் படிக்கணுங்கிறது. எக்ஸாம்பிள் அது யார் தெரியுமா? நம்ம தேவயானி தான். சூரியவம்ச தேவயானி மாதிரி ஒரே மாசத்துல, சாரி ஒரே பாட்டுல நம்ம முன்னேறுறோம், சூப்பரா நகையை வாங்கி ஜெயிக்கிறோம், நகையா ஜொலிக்கிறோம். ஓகேவா? இப்ப நஷ்டமே இல்லாம இஷ்டமா ஈஸியா சூப்பரா வாங்குறதுக்கு தான் டிப்ஸ் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏம்மா ரசத்தீங்களா, வீடியோ பாக்கணும்னா ஃபுல்லா பாருங்கம்மா. பாதியில பாதியில பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணி நீங்க பாட்டு பாத்துடுறீங்க. பார்த்து முடிச்சுட்டு 1008 கொஸ்டின் கேக்குறீங்க. அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாவே நான் ஆன்சர் அந்த வீடியோ முழுக்க சொல்லியிருப்பேன். நீங்க இதுல கேள்வி கேக்குறீங்களா, நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு சொல்றதுக்குள்ள இருக்கிற 4 முடியும் கையோட வந்துருது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நானே 4 முடி வச்சிருக்கேன், அதே கையோட எடுத்துருவீங்க போலயே. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்குள்ள ஓடி போயிடலாமா? எவ்வளவுதான் தங்க விலை ஏறினாலும் சரிதான், நம்மளால வாங்கவே முடியலப்பா. என்ன பண்ண என்ன பண்ண உட்காந்து உட்காந்து முக்கி முக்கி யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. இப்ப பாருங்களேன், இந்த கூவாப்பட்டியில ஒரு அண்ணன் போட்டு விட்டாங்க, எங்க கூவாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, அந்த அண்ணனோட ரீச்சை வேற லெவல்ல ரீச் ஆகி போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாருடா அது ஹார்ன் இப்படி அடிக்கிறவன்? அது அவங்கள பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரீச் ஆயிட்டாங்க. ஸோ நம்மளோட மனசு தாங்க காரணம். மனசை விட வேற எந்த சக்தியுமே பெருசு இல்லைங்க. நம்ம கண்டிப்பா யோசிச்சு சூப்பரா நம்ம வந்து பட்ஜெட் போட்டு நம்ம குடும்பத்தை நடத்தணும்னா ஈஸியா நிறைய நம்ம வந்து சாதிக்க முடியும். இப்ப வாங்க ரெண்டாவது பாயிண்ட் போகலாம். ஒரு பவுன் 74,000 வைங்களேன். இந்த காலத்துல 74,000 விக்குது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியா தான்ப்பா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கம்மல் வந்து 750 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா வாங்கும்போது நான் பார்த்திருக்கிறேன். அப்ப பாத்துக்கோங்க. இப்போ ஒரு கிராமே 9,000 ரூபாயில செய்கூலி செய்தாரா ஜிஎஸ்டி அவனுக்கு இவனுக்குன்னு எல்லார் வாயிலையும் அள்ளி போட்டோம்னா நம்ம 11,000 வந்துருது. இந்த 11,000 நினைச்சாலே நமக்கு தலை கிர்ன்னு சுத்த ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறத விட நம்ம ட்ரிக்கா மூளையை யூஸ் பண்ணி கசக்கி புழிஞ்சு எடுத்து சூப்பரா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ கோல்டு மட்டும் நம்ம கூட இருக்குன்னு வைங்களேன், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கோல்டு மட்டும் நம்மகிட்ட இல்லைன்னு வைங்களேன், ரொம்பவே மதிக்கவே மாட்டாங்கங்க. இதே கோல்டு மட்டும் நம்ம இருந்தா நம்ம ஓல்டு வரைக்கும் சும்மா ஜாலியா கெத்தா சூப்பரா சுத்தலாம்.
அப்படி சுத்தலாம். ஏன்னா நம்மகிட்ட பணம் கொடுக்குற பலத்தை தவிர பல, ஐயோ என்ன இப்படி வளர்றேன், பசி வந்துருச்சு நமக்கு இல்ல. ஏன்னா பணம் கொடுக்குற மாதிரி பலத்தை எவனாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா என்னன்னு ஒரு நோயோ பேயோ பிசாசோ இல்ல ஸ்கூல் ஃபீஸோ எதுக்கோ ஒண்ணுக்கு பணத்தை மட்டும்தாங்க நம்ம நம்பி இருக்க முடியும். ஸோ அதனால ஒரு வீடே கட்ட போறோம், ஒரு இடமே வாங்க போறோம், என்னடா செய்ய என்கிட்ட தருவானான்னு பார்த்தா ஒருத்தனும் தர மாட்டான், நம்மளே கொடுக்க மாட்டோம் அப்படிம்போம். ஸோ அதனால நம்ம கையில நகைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வைங்களேன், நேரா பேங்க்கு போவோம், வைக்கிறோம், நமக்கு தேவையான நம்மளே செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யலாம். ஸோ நமக்கு என்ன தேவை? கோல்டு. கோல்டு இருந்தா ஓல்டு வரை ஜாலியா சுத்தலாம். நெக்ஸ்ட் கேஷ் கொடுத்து வாங்குறது பெருசா, கோல்டு சீட்டு போடுறது பெருசா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏம்மா கேஷ் கொடுத்து வாங்குறது பெஸ்ட் இல்லம்மா, இது கோல்டு சீட்டு தான் பெஸ்ட்டு நானும் சொல்றேன். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30. ஏன்னா கோல்டு சீட்டு போட்டீங்கன்னா ரொம்ப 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 ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மக்களுக்காக நான் சொல்றேன். இப்போ ஒரு கிராம் 9,000 ரூபான்னு வைங்களேன். ஒரு பவுனுனா என்னது 8 கிராம், ஒரு களைஞ்சினா 5 கிராம். இப்போ வந்து கிராமத்து சைடு ஃபுல்லாவே களைஞ்சின்னு தான்ப்பா சொல்லுவோம். ஏம்மா உன் மவளுக்கு எத்தனை பவுன் நகை போட்டு கொடுத்த அப்படின்னு கேட்க மாட்டாங்க. உன் மவளுக்கு எத்தனை களைஞ்சி நகை போட்ட அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா கிராமத்து சைடு ஃபுல்லாவே களைஞ்சி தான் ஃபேமஸா இருக்கும். களைஞ்சிங்கிறது 5 கிராம் தான். ஓகேவா? 20 களைஞ்சி, 30 களைஞ்சி, 10 களைஞ்சி அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. 10 களைஞ்சி மேக்ஸிமம் யாரும் போட மாட்டாங்க. 20 களைஞ்சி, 30 களைஞ்சி அப்படி சொல்லுவாங்க. உங்க ஊர் சைடு பவுனா இல்ல களைஞ்சின்னு சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எங்க ஊர் சைடு களைஞ்சின்னு தான்ப்பா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இப்ப வாங்க உள்ள போவோம். 9,000 இன்ட்டு 8 எவ்வளவு? 72,000. ஹால்மார்க் சீல் கொடுக்குறேன், அந்த சீல் கொடுக்குறேன், இந்த சீல் கொடுக்குறேன்ட்டு அவன் வேற வைப்பான் ஒரு 500 ரூபாயை. அவனுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கணும். அடுத்து வேஸ்டேஜ் என்னமோ நமக்காக வேஸ்டேஜ் போடுற மாதிரி அவன் ஒரு 9,000 அள்ளி போடுவான். அவன் வீட்டுல இருக்கிறதுக்காக நம்ம 9,000 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும், ஒரு வழி இல்லை. இதுல மோடி தம்பி வேற நானும் வரேன் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவரு வேற உள்ள வந்துக்கிடுவாரு. அவருக்கு ஒரு 3% கமிஷனை வேற கொடுக்கணும். என்னமோ அவர் உழைச்சு தந்தது மாதிரி. அவருக்கு ஒரு 500 3,000 கொடுத்தோன்னு வைங்களேன், மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 84,500 ரூபா. நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்குற நகைக்கு தேவையில்லாம இவங்க 3 பேருக்கும் நம்ம கட்டணும். வேற வழி 84,500 கட்டிட்டோமா? அடுத்து இப்ப ரவுண்டாவே நம்ம வைப்போம். 85,000 ரூபாய் வந்துடும் எப்படி இருந்தாலும். இந்த ஒரு பவுன் 85,000 கொடுத்து வாங்குறதுக்குள்ள கண்ணு மூடி பிதுங்கி நாக்குல வெளியே தள்ளிருது. இப்ப ஏன்ட்டு நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? இதுவே நம்ம செல்லக்குட்டி கோல்டு சீட்டு நம்ம போட்டோம்னு வையுங்களேன், சும்மா வேற லெவல்ல நம்ம கூட தங்கமா வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்மள விட்டு பிரிக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது அந்த அளவுக்கு. இதே நீ மொத்தமா போய் காசை கொடுத்து வாங்கினீங்கன்னா கஷ்டப்படுறது என்னமோ நம்ம தான், நல்லா இருக்க போறது என்னமோ கடைக்காரன் தான். இப்ப யோசிச்சு சொல்லுங்க, நீங்களா இல்ல அவரா? இந்த பாஷாவா இந்த ஆண்டனியா? அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? கோல்டு சீட்டு நம்ம செல்லக்குட்டி இவங்க தான். ஒரு பவுன் வாங்குறதுக்கு நிறைய கடையில 10 மாசம், 12 மாசம், 10 மாசம் எவனும் போட மாட்டான். அதெல்லாம் புள்ள பத்துக்கிறதா? 12 மாசம், 15 மாசம் ஸ்கீம்லாம் இருக்கும். அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் ஒவ்வொரு ஸ்கீம் கொண்டு வருவான். எல்லா ஸ்கீமையும் பிடிச்சி நம்பக்கூடாது. அடிச்சு அடிச்சு சொல்லுவானுங்க, அப்பவும் நம்பாதீங்க. நமக்கு எது தேவை எது தேவைங்கிறத நம்ம மட்டும்தான் முடிவெடுக்கணும், வேற யாரையும் முடிவெடுக்க வைக்கக்கூடாது. இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா, இருங்க மூச்சு விட்டுக்கிறேன். மாசம் 6000 போடுறீங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து ஒரு பவுனுக்கு ஈஸியா எடுத்துடலாம். நிறைய சிஸ்டர் வந்து கேட்டீங்க, சிஸ்டர் சொல்றீங்களா எவ்வளோ கட்டணும் என்னன்ட்டு. ஸோ மாசம் ஒரு 6000 ரூபாய் போடுங்கப்பா. சரி, இப்போ தான் உட்காந்து யோசிக்கணும், இது மாசம் 6000மா? என் புருஷன் வாங்குறதே 15,000, இதுல நான் மாசம் 6000 எங்கேருந்து வாங்குவேன் அப்படிங்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து ஒரு 20,000 25,000 வாங்குற பிரதர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஈஸியா வந்து 6000 ரூபாய் போட்டுடலாம். அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. இப்ப நீங்க மாசம் 6000 மொத்தமா கொண்டு போய் உள்ள போய் போட்டீங்கன்னா நம்மளால கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்மளும் மனுஷங்க தானே, நம்மளால முடியணும்ல. அதனால நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், 6000 6ஆ பிரிச்சிருங்க, வேற வழியே கிடையாது. பிரிச்சு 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 உள்ள போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப மொதல் 1ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய், ஒரு 7ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய், ஒரு 13ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய், 20ஆம் தேதி ஒரு 1000 ரூபாய். இப்படி நீங்க பிரிச்சு பிரிச்சு போடும்போது அந்த 1000 ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா தெரியாது, ஈஸியா கட்டலாம். இல்ல என்னால 3000 தான்ப்பா கட்ட முடியும், அதையும் 3ஆ போடு. 1000 ரூபாய்க்கு நான் 10ஆம் தேதி 1, 1ஆம் தேதி 1, 20ஆம் தேதி 1, 30ஆம் தேதி 1, ஏதோ உங்களுக்கு பிடிச்ச தேதியில ஒரு சீட்டை அள்ளி போடுங்க. முடிஞ்சிருச்சா? அடுத்து இல்லம்மா என்னால 1500 ரூபாயே 2 தடவை கட்ட முடியும்னா அதையும் கட்டுங்க. எப்படியோ பரவாயில்ல 6000 கட்டுறோம், நம்ம நகையை தூக்குறோம் அப்படின்னு இருக்கணும். இது பொண்ணுங்க இருக்கிற வீடுனா கண்டிப்பா நம்ம சேவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ 6000 என்னம்மா நீ 6000 கட்ட சொல்றியா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு பவுன் வேணா கட்டுங்க. ஆனா நான் உண்மையை சொல்ல, நான் 6000லாம் கட்டவே இல்லைப்பா. என்னால முடிஞ்சது 2500 ரூபாய் தான். ஸோ அதனால நான் 2500 ரூபாய் 2000 ரூபாய் அப்படிலாம் நான் போட்டிருக்கிறேன். இப்போ இனிமேல் தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும். ஸோ நான் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டினேன். இப்போ 6000 கட்டுறோம், நம்ம 72,000 கட்டிருப்போம். அப்போ 72,000க்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜாலியாக ஈஸியாக வாங்கலாம். அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு கொடுக்கணும், அவன் வாயில போடணும், இவன் வாயில போடணும், எவன் வாயிலையும் போடாமல் நம்ம வாயில நம்மளே போட்டுக்கலாம். ஸோ அதனால ஜாலியாக தங்கத்தை டான்ஸ் ஆடிக்கிட்டே வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா ஆமாங்க, மொத்தமாக 72,000 கொண்டு போனோம்னு வைங்களேன், நம்ம மண்டையில மிளகா, தக்காளி, பச்சை மிளகா இருக்க எல்லாத்தையும் போட்டு அரை அரைன்னு அரைச்சி தெளிச்சு ஊத்திடுவானுங்க. இதே இது நீங்க நகைச்சீட்டோட போனீங்கன்னு வைங்களேன், அன்னன்னைக்கு தங்கத்தை அன்னன்னைக்கு வர வைப்பாங்க இல்லையா? அப்ப நமக்கே சீட் அதாவது நம்மளே ஒரு கால்குலேஷன் போட்டு எடுத்துடலாம். நீங்க மேக்ஸ்ல புலியா இருந்தீங்கன்னா நீங்களே வந்து எப்படி எப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம். ஓகேவா? இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் மேக்ஸ்ல புலியா இருக்காரு. ஸோ நாங்க எப்போ நகை எடுக்க கூட்டு போனாலும் நாங்க அவரையும் சேர்த்து தூக்கிட்டே ஓடி போயிருவோம். ஏன்னா அவர் தான் ஈஸியா நல்லா பேரம் பேச வேற செய்வார். ஸோ அதனால அவரையும் சேர்த்து கூட்டு போயிருவோம். நீங்க ஒரு வேளை மேக்ஸ்ல புள்ளி இருந்தா நீங்க கொண்டு போங்க. ஸோ இதுல இருந்து நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து நகைச்சீட்டு கட்டினா மட்டும்தான் ஈஸியா உங்களால வந்து வாங்க முடியும். நகைச்சீட்டு கட்டினா உங்களுக்கு ஈஸியா வாங்க முடியும். அதே இது நீங்க மொத்தமா சீட்டை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். ஸோ நகைச்சீட்டை போடுங்க. இதை விட பெஸ்ட் ஸ்கீம் வேற எதுவுமே கிடையாது. நீங்க ஆர்டி போட்டாலும் உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் பெனிஃபிட்டே இருக்காது. இப்ப நீங்க ஆர்டி போடுறீங்கன்னா மாசம் 1000 ரூபாய்னா அது 5 வருஷம் கழிச்சு தான் நமக்கு தருவான். 5 வருஷம் கழிச்சு இன்ட்ரெஸ்ட் என்ன ரொம்ப அள்ளிக்கிட்டு தந்துருவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் ஒரு கழுதையும் கிடையாதுங்க. அவனோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து கம்மியா தான் தருவான். நீங்க நகைச்சீட்டு போடுங்க, எவன்கிட்டயும் போய் கையேந்தே வேண்டாம், நம்மளே ஈஸியா சூப்பரா ஜொலிக்கலாம் தங்கமாவே. எந்த கல்யாணத்துக்கு போனாலும் நம்ம கையெழுத்து நிறைய அள்ளி போட்டு கை நிறைய அள்ளி போட்டு போகலாம். அந்த அளவுக்கு நம்மளாலையும் முடியும். ஸோ முழு கேஷுக்கு வேஸ்டேஜ் வச்சு செஞ்சிருவான். ஸோ அதனால இந்த மாதிரி மொத்த அமௌண்ட்டை கொண்டு போகாம கோல்டு சீட்டை போடுங்க, ஜாலியா இருங்க, வீட்டுல என்ஜாய் பண்ணுங்க. நம்மளால எல்லாமே முடியுங்க. முடியும்னு நினைச்சா மட்டும்தான் முடியும். நம்மளால எப்படிப்பா இவ்வளவு ரூபாய் எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே முடியாது. இல்ல செஞ்சுதான் பார்ப்போமேன்னு செஞ்சு பாருங்க. அடுத்த வருஷம் நீங்க கண்டிப்பா நகை எடுக்கும்போது இந்த அக்காவை நினைச்சு பார்ப்பீங்க. அக்காவோ தங்கச்சியோ என்னையும் நினைச்சு பார்ப்பீங்க. சரி இந்த அக்கா சொன்னாங்களே அதனால நம்ம கட்டினமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பழகலாம். டாடா, பாய் பாய்.